இன்றைக்கு ரெண்டாம் தேதி காலமே. இதுதான் நாங்கள் இந்த ஹோட்டல் குயின்ஸ்டவுன் டவுன் சென்டர். இதால் தான் போகணும். நாங்கள் நின்ற ஹோட்டல் அங்கே தூரத்தில் பார்க்குறீங்க. ஸோ நைஸ் ஹோட்டல், ஆனால் பயங்கர எக்ஸ்பென்சிவ். ஒரு நைட் தான் இங்கே தங்குறோம், இன்னொரு நைட் வேறு ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். எக்ஸ்பென்சிவ்ன்றதுக்காகன்றது இல்லை, எங்களுக்கு புக்கிங் கிடைக்கல. ஸோ அடுத்த ஹோட்டலில் நோக்கிப்பேன். கார் பார்க்கிங் இல்லை இந்த ஹோட்டலில், அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். கார் வந்து தூரத்தில் தான் பார்க் பண்ண வேணும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த நைஸ் வியூ காலமேல கிடைக்கும். நாங்கள் காலம் எலும்ப லேட் ஆகிட்டு நேற்றிரவு வந்து அடுத்து எலும்பிக்க பதினோரு மணி காலம் எலும்பிக்க ஒம்பது மணிக்கு வாஷ் பண்ணிவிட்டு செக் அவுட் ஒம்பது நாற்பது ஒம்பது ஐம்பதுக்கு செக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ போய் கொண்டிருக்கோம். இந்த வியூ கிடைக்கும். பார்க்கிங் இதால் அங்கேயே தூரத்தில் போய் தான் பார்க் பண்ண பார்க் பண்ணினது. நேற்று பார்க் பண்ணினதுக்கு கார் இன்னும் எடுக்கல. இப்போ தான் கார் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்ததாக ஸ்பீட் ஜெட் போட் பதினோரு மணிக்கு புக் பண்ணியிருக்கு. பதினொரு மணிக்கு அவைலபிள். இப்போ இந்த ஒரு மணிக்கு ஒரு மணின்னா கொஞ்சம் லேட் ஆகிடும். இப்போ கொஞ்சம் வெதரும் வெயிலாக இருக்கிறதுன்றதால பதினோரு மணியாக நல்லா இருக்கும். அதுக்கு தான் போகணும். அதுக்கிடையில் சாப்பிட்டுட்டு இந்த லேக்குக்குள்ளே தான் அந்த ஸ்பீட் ஜெட் க்ரூஸ் செய்யும். ஸோ அப்போ பாருங்க எப்படி ஸ்லோப்பான காருகள் எப்படி நிற்குது. இந்த ஆங்கிள் கீழே போயிட்டு காட்டுறேன். நேற்று கார் பார்க்க பண்ண போய்கிட்டு ஹோட்டலுக்கு போய்க்கு அந்த குயின்ஸ்டவுன் குயின்ஸ்டவுனில் வாக்கிங் டூர். இது குயின்ஸ்டவுனில் வாக்கிங் எடுக்கிறதே பெரிய கஷ்டம். இன்றைக்கு வெதர் நல்லா இருக்குது, பெரிய விண்டி இல்லை. பாருங்க, குயின்ஸ்டவுன் ஃபுல்லாகவே டூரிஸ்ட் தான். டிராஃபிக்கை பாருங்க, சிட்டிக்கு போகிறதுக்கு சிட்டிக்குள்ளே வந்து நிற்கக்கூடாது. பட் எங்கேயும் நின்றுட்டு பஸ்ஸில் தான் வர வேணும். வர்றது ஈஸியாக இருக்கும். கார் பார்க்கெல்லாம் ஃபுல். சில இடங்களில் ஃப்ரீயாக இருக்குது, சில இடங்களில் காஸ்ட்லியாக இருக்குது. யூரோப்லேருந்து ஃபுல்லாக நம்ம இங்கே வர்றவ, யூகேலேருந்து வர்றவ. குயின்ஸ்டவுன் டூரிஸ்ட்டுக்கு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் தான். இங்கே வேறு ஒன்றும் இல்லை. டூரிஸ்ட்டுக்காக டெவலப் பண்ணின ஒரு சிட்டி என்று தான் சொல்லுவேன். Auckland business city, Wellington capital city, Christchurch business and ஏதாவது ஒரு சிட்டியாக இருக்கும். But Queenstown tourist city. So இந்த நாலு சிட்டிக்கும் போனாச்சு. இப்போ சும்மா வாக் பண்ணி கொண்டிருக்கோம் குயின்ஸ்டவுனில். வெதர் நைஸாக இருக்குது. சம்மர் தான், கொஞ்சம் ப்ரீஸ், கொஞ்சம் குளிர். கொஞ்சம் சன் வந்து க்ளவுட்டுக்குள்ளால வெளியில் வருது. ஸோ இந்த வெதர் தான் நல்லா இருக்கும். இந்த வழியில் சன் நேராக வந்துச்சுன்னா பயங்கர வக்கியாக இருக்கிறது.
குயின்ஸ் டவுனை பற்றி சின்னதாக சொல்ல போனால், இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் அதுகளில் நீங்கள் வந்து நிற்க போகிறீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்ஸை என்ஜாய் பண்ணுறேன்னு சொன்னால் வேறு ஒரு இடத்துல போய் என்ஜாய் பண்ணலாம். அதே ஃபெசிலிட்டிஸ் தான் இங்கே வரும். அதை விட குறைவாக தான் இங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வியூ, லேக் வியூ இருக்குது, அது ஒரு இம்பார்ட்டண்டான திங். மற்றபடி இந்த apartment minimum five hundred dollars இந்த சம்மரில் இருக்குது. Cheapest off season off peak சீசனில் வந்தீங்கன்னா ஓரளவு ஓகேன்னு நினைக்கிறேன். மற்றபடி பீக் சீசனில் குயின்ஸ் டவுன் விசிட் பண்ணுறது ஃபுல் எக்ஸ்பென்சிவான டூராக தான் இருக்கும். ஆனால் ஹாலிடே இங்கே கொண்டாடுறதுக்கு வரேன்டா லீவும் சம்மர் இங்கே தான் சம்மரில் தான் கிடைக்குதுண்டா அதுதான் பெஸ்ட் டைம். வெதர் நல்லா இருக்கும். பனிச்சறுக்கல் செய்ய போகிறீங்களாண்டாலும் கூட வரலாம். இங்கே பனிச்சறுக்கல் ஃபேமஸ் குயின்ஸ் டவுனில். ஃபுல்லாக இந்த lake side apartment, motels, hotels தான் ஃபுல்லில் இருக்குது. குயின்ஸ் டவுன் ஒரு மலை பிரதேசம் மாதிரி, மலையில் தான் வீடுகள் கட்டி வச்சுக்கினேன். இங்கே லோக்கல்ஸ் மக்கள் தொகை பெரிதாக இல்லை. இருப்பினும் டூரிஸ்ட் கூட வர்றதால இங்கே எமிரேட்ஸ் ஓடுது, ஓடினது இப்போ ஓடுது. பேண்டமிக் இப்போ ஓடுதுன்னு நான் செக் பண்ணல. முந்தி கிறிஸ்ட் சர்ச்சுக்கு எமிரேட்ஸ் ஓடினது. நீங்கள் செக் பண்ணி பாருங்க எமிரேட்ஸ் வெப்சைட்டில். வெவ்வேறு நாடுகள்லேருந்து வரீங்கன்னா எமிரேட்ஸ் ஓடுது. மற்றது லோக்கலாக மற்றபடி நீங்கள் லோக்கலாக ஓட போனோன்னா ஏர் நியூசிலாந்து ஜஸ்ட் அறிஞ்சு ஓடுது. ஆஸ்திரேலியாவிலேருந்து வரண்டா காண்டஸ், ஜெஸ்டா, வேர்ஜின் இந்த மூணு ஏர்லைன்ஸும் ஓடுது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இது கணக்கு ஃப்ளைட்ஸ் வந்து போகுது. சதர்ன் டிஸ்கவரி இதில் தான் நேற்று நாங்கள் போனாங்க. இங்கேயும் ஒரு டெர்மினல் வச்சுக்கிறேன். சதர்ன் டிஸ்கவரி லேக் இந்த க்ரூஸ் செய்யணும். Milford Sound cycling boat chartering செய்யணும். ஸோ வரலாம். நாங்கள் இந்த ரியல் என்சியில் தான் புக் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி ஸ்பீட் போர்டிங். நேற்று மெல்ஃபர்ட் சவுண்டுக்கும் இந்த போட் ஹயர் பண்ணலாம்.
இதில் தான் செக்கிங் நடக்குது. ஸோ டிக்கெட் இந்த இடத்தடியில் வந்து எடுக்கலாம். இப்போ ஸ்பீட் போர்டிங் இதுக்குள்ளால தான் போக போகுது. ஸோ ஸ்பீடிங் போ ஸ்பீட் போட்டில் போகும். உங்களுக்கு வேறு பிரேக்ஃபாஸ்ட் க்ரூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கோல் லோட் பண்ணினேன். இது இந்த க்ரூஸ் வந்து பேசிக்காக கோல் லோடுன்றதால கோல் லோட் பண்ணி கொண்டிருக்கேன். Lunch time lunch time இது. ஸோ நாங்கள் ஜெட் ஜெட் போர்டிங் செய்ய போகிறோம். ஸோ
நாங்கள் ரியல் என்செட்டில் தான் ஸ்பீட் போட் புக் பண்ணிவிட்டு இப்போ அங்கே இந்த செக்கிங் பண்ணிட்டோம்.
செக் பண்ணி பார்ப்போம். குயின்ஸ்டவுனில் என்னோட கைட் கைட் பண்ணி கொண்டிருக்கேன்.
ஆனால் செக்கிங் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் இருந்ததால் இந்த ஏரியாவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போய் கொண்டிருக்கேன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குயின்ஸ்டவுனில் வந்தால் மிஸ்டர் ஃபர்க் என்று சொல்லி ஒரு கடை இருக்குது. அதில் பர்கர் வந்து நல்லா இருக்கும்னு சொல்கிறவ. அதே மாதிரி மிஸ் ஃபர்க்ன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அதில் வந்து காஃபி, மற்றது சாக்லேட், மற்றது அது மட் அப்படியான சாப்பாடுகளும் வந்து சாப்பிடலாம். அதே நேரம் பாரும் இருக்குது. ஸோ அந்த கடை வந்து இங்கே ஃபேமஸ். வர்ற ஆட்கள் எல்லாருமே இந்த பர்கர் சாப்பிட்டுட்டு போகிறவ. அந்த குயின்ஸ்டவுனில் உள்ள அந்த மஞ்சள் மரம் ஒரு ஃபேக்கான மரம் கணக்கு இருக்கும். தூரத்துல இருந்து பார்க்க கொண்டாந்து நட்டு வச்ச மரம் கணக்கு இருக்கும். ஆனால் கிட்ட போய் பார்க்க அந்த இலைகள் எல்லாமே இயற்கையான அளவு கொண்ட ஒரு நல்ல இலைகளாக தான் இருக்கும். அங்கே நீங்கள் வந்தீங்களோண்டா அதை பார்க்கலாம். நான் பார்க்க முதல் கொண்டு வந்து வச்ச மரங்கள் கணக்கு இருந்தது. ஆனால் கிட்ட போய் பார்க்கத்தான் அந்த மரம் வந்து தளித்து நல்லா இருக்குது. இந்த ஏரியாவில் கணக்கு இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. வந்து நீங்கள் தேவையான சாப்பாடுகள் சாப்பிடலாம். ஒரே ஒரு விஷயம்தான், இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் சாப்பாடுகள். அடுத்தது ஜிஎஸ்டியும் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ன்றதால சாப்பாட்டுக்கு அந்த ஜிஎஸ்டியும் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ ஓரளவு எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நீங்கள் ஹாலிடே டைம், அதாவது public holiday time Saturday Sunday போயிருக்க எக்ஸ்ட்ராவாக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சர்சார்ஜ் பண்ணுவீங்க. ஸோ அதுவும் ஒரு எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இதுகளெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ண வேணும் நீங்கள் Travel பண்ணிக்க. ப்ளஸ் இங்கே வந்து பராசைலிங் செய்யலாம், ப்ளஸ் இந்த பர்சூட்டால் வந்து ரங்கலாம். ஸோ இதுகளெல்லாம் நல்ல விளையாட்டுகள் இங்கே.
So one hour boating book பண்ணியிருக்கேன், ஸ்பீட் போர்டிங். இதுதான் அந்த ஸ்பீட் போர்டிங் ஃபோர்ஸ் ஓவர்
நான் ஸ்கை டைவிங் செய்தேன்னா அந்த வீடியோ பேர் உங்களுக்கு போகிறேன். நாங்கள் இந்த ரியல் என்செட் இந்த இந்த ஸ்பீட் போட் டூர் தான் செய்ய போகிறோம்.
வலிக்கிட்டு
அதுவும் ஒரு மணித்தியாலம். அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அந்த வீடியோ அடுத்த எபிசோடில் வரும், நீங்கள் பாருங்க. ஒரு மணித்தியாலமே என்னென்ன செய்தவன்னு சொல்லி பேசிக்காக நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்னா, இந்த ஸ்பீட் போட் நீங்கள் வந்தால் கட்டாயம் செய்கிற ஒரு ஆக்டிவிட்டி, ஃபேமிலியாக செய்யலாம். என்னோட சேர்ந்து கணக்க பேர் வந்து செய்தவ, அதில் வயசு போன ஆட்கள் கூட இருந்தவ. ஸோ அவையில் என்ஜாய் பண்ணினவ. ஒரு நல்ல ஆக்டிவிட்டியாக தான் இந்த போட் இருக்கும். நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். நான் புக் பண்ணினது book me dot com dot N Z என்ற வெப்சைட்டில். அதில் எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா பெறுமதியான இந்த அடல்ட்ஸ் டிக்கெட் நைன்டி நைன் டாலர்ஸுக்கு கிடைச்சது.
முதல் போகிற அந்த கோல் க்ரூஸில் லஞ்ச் கச்சப்புக்கு போயினேன்.
கிட்ஸுன்ற டிக்கெட்டுக்கு நார்மலாக ஆஃபர் போகிறதில்லை.
லஞ்சுக்கு போயிட்டு வருவேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
அடல்ட்ஸுன்ற டிக்கெட் வந்து நார்மலாக ஆஃபர் போகும். டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ் கொடுத்து நான் இந்த டிக்கெட் இந்த one and half one one hour tour வந்து ஒன் அடல்ட்ஸுக்கும் ஒன் சைல்டுக்கும் புக் பண்ணினான்.
ஒரு ஆக்டிவிட்டி ஷார்க் கணக்கு இந்த என்ஜாய் பண்ண எனக்கு வலிக்கிட்டு போகிற ஷார்க்ஸ் போட்
நீங்கள் தூரத்தில் பார்க்குறது ஒரு டொல்ஃபின் கணக்கு ஒரு போட் போய் கொண்டிருக்கு. அப்படி அது வந்து தண்ணிக்கு கீழே போகிற போர்டுகள்.
போய் கொண்டிருக்கேன்.
அந்த ஆக்டிவிட்டீஸும் வந்து நீங்கள் செய்யலாம்.
குயின்ஸ்டவுனில் வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் எனக்கு எப்பவுமே காசு கூட, பட் இது மூலமாக நீங்கள் செய்யலாம்.
ஸோ குயின்ஸ்டவுன்னாலே ஒரு ஆக்டிவிட்டி செய்கிற ஏரியா. இந்த குயின்ஸ்டவுன் வந்து முந்தி வேர்ல்டு வார் டூரால் வரைக்க அந்த ஆர்மியல் வந்து entertain பண்ணுறதுக்காக கட்டப்பட்ட ஒரு என்டர்டெயின்மெண்ட் சிட்டி தான் இந்த குயின்ஸ்டவுன்.
ஸோ நாங்கள் போகிறது one hour jet boating one hundred sixty five dollars. சீப்பாக இருக்குன்னு சொன்னால் book me dot com ninety nine dollars, sixty nine dollars,
அது இப்போ பல்வேறு நாடுகள்ல இருந்து இந்த ஏரியாவுக்கு வந்து என்ஜாய் பண்ணுறவ. விண்டரில் கூட இங்கே பனிச்சறுக்கல்கள் செய்கிறதுக்காக மக்கள் வர்றவ, அதாவது ஐஸ் ஸ்கேட்டிங் செய்கிறதுக்காக இங்கே வர்றவ.
one sixty eight dollars ஒரு அடல்ட்டுக்கு வலிக்கிட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு ஃபேமிலியோட இருந்து ஆக்டிவிட்டி செய்யலாம்.
குயின்ஸ்டவுன்னாலே ஒரு ஆக்டிவிட்டி செய்கிற ஒரு ஏரியா தான்.
இங்கே எந்த ஆக்டிவிட்டி செய்கிறேன்னாலும்
இந்த சேனல்கிட்ட கண்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து, இந்த Travel வீடியோக்கள் பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க.
சில் அவுட் பண்ணுறது நைஸ் வே வந்து பட்ஜெட் பட்ஜெட்டில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இப்போ நீங்கள் நியூசிலாந்து டூர் பண்ண போகிறீங்களா இல்லை நியூசிலாந்தை பற்றி பார்க்க போகிறீங்களா, சீரீஸ் ஆஃப் வீடியோ வந்து நியூசிலாந்தை பற்றி போட்டிருக்கேன்.
நியூசிலாந்து ஏரியா.
பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்க. எங்கே எங்கே போகிறீங்களோ அந்தந்த இடங்கள்லாம் முதலே தெரிஞ்சு வச்சுட்டு போவைக்க எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ நான் நேராக போய் எடுத்த வீடியோக்கள் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காயும் உங்களுக்கு இருக்கும். பார்க்க பார்த்துட்டு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்க நல்லாயும் இருக்கும். ஸோ இந்த இதுக்கு பிறகு நாங்கள் குயின்ஸ்டவுனை ஃபுல்லாக இந்த இதில் இருந்து பார்த்துட்டு நாங்கள் போட் டூர் செய்ய போகிறோம். போட் டூர் வந்து ஒரு மணி நேரம். அது அடுத்த எபிசோடில் உங்களுக்கு போகிறேன், எப்படி போட் டூர் இருந்ததுன்னு சொல்லி, போட் டூருன்ற பாதைகள் எப்படி இருந்தது, எங்கே வர போகிறோம்னு சொல்லி உங்களுக்காக நான் போகிறேன். அதில் மோஸ்ட்லி கமெண்ட்ரிஸ் அவர் கொடுக்கிறார், அதை அதையும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பெற விடைபெறுவது நான் உங்கள் விஜய். நன்றி.
Jet boat boat experience.